வணக்கம். நான் காமராஜர் பற்றி பேச வந்துள்ளேன். காமராஜர் 1903இல் ஜூலை 15 விருதுநகரில் பிறந்தார். பெற்றோர் குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மாள். இவர் இளவயதிலே தந்தையை இழந்து விட்டார். கல்வி கற்க முடியாமல் கடைக்கு வேலைக்கு சென்று விட்டார். வேலை செய்து கொண்டிருக்கும் போது செய்தித்தாள் படிப்பது, தலைவருடன் சொற்பொழிவு கேட்பது போன்றவற்றில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். பின் நாட்டின் மீது இருந்த பற்றால் காங்கிரஸ் கட்சியின் தொண்டனாக சேர்ந்தார். 1940இல் நடந்த காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக பொறுப்பேற்றார். ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம், ஆகஸ்ட் புரட்சி போன்ற போராட்டங்களில் கலந்து கொண்டார். 1954இல் தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சராக பொறுப்பேற்றார். பல நீர் தேக்க திட்டங்களை அமைத்து நீர்வளம், நிலவளம் பெருக்கினார். பல்வேறு தொழிற்சாலைகளை நிறுவினார். ஏழை மாணவர்களுக்கு படிக்க இலவச கல்வி மற்றும் பள்ளிகளை நிறுவினார். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். தன்னலம் கருதாமல் பிறர் நலன் கருதி எளிமையாக வாழ்ந்தார். கர்ம வீரர், பெருந்தலைவர், ஏழை பங்காளர், படிக்காத மேதை என போற்றப்பட்டவர். அவர் மறைந்தாலும் அவர் புகழ் என்றும் மறையாது. நன்றி, வணக்கம்.